Hello guys, இதுதான் கத்தார். சவுதி அரேபியா, பஹ்ரைன் மற்றும் UAEக்கு இடையில இருக்கும் பணக்கார நாடு. இந்த நாடு பயங்கர பணக்கார நாடு. எந்த அளவுக்குன்னா 2017ஆம் ஆண்டுல இந்த நாட்டோட தனிநபர் வருமானம், அதாவது பெர் கேபிட்டா இன்கம் சுமார் $1,28,000. இது அமெரிக்கா, சிங்கப்பூர் மற்றும் இதுக்கு பக்கத்துல உள்ள சவுதி அரேபியா, UAE விட அதிகம். பெரிய கட்டிடங்கள், ஷாப்பிங் மால்ஸ், விலை உயர்ந்த காருகள்னு பல ஆடம்பர மற்றும் சொகுசான வாழ்க்கை இங்க இருக்கிறதுனால இது வேகஸ் ஆஃப் மிடில் ஈஸ்ட்னு அழைக்கப்படுது. ஆனா கத்தார் எப்பவுமே இப்படி இருந்ததில்லை. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பசியும் வறுமையும் கொண்ட பாலைவனமாக இருந்தது. கத்தாருக்கு இந்த மாற்றம் எப்படி வந்தது? அரபு தேசத்துல ஒரு ஏழை நாடாக இருந்த கத்தார் எப்படி பணக்கார நாடுகள்ல ஒன்னாக மாறியது? மற்ற அரபு நாடுகளோட கதையில இருந்து ரொம்ப மாறுபட்ட மற்றும் சுவாரஸ்யமான பிளாஷ்பேக்கை கொண்டு இருக்கு கத்தார். இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடி UAE மற்றும் சவுதி அரேபியாவுக்கு ஏன் கத்தாரை பிடிக்காது, கத்தார் எப்படி எதிர்காலத்துல என்றென்றும் பணக்கார நாடாக இருக்கும்னு உங்களுக்கு தெரிய வரும். இன்னைக்கு வீடியோல கத்தாரின் மாபெரும் வளர்ச்சியை பத்தி விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ கத்தாரின் சுவாரஸ்யமான பிளாஷ்பேக்கை பத்தி பேச போகுது. ஸோ இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். கத்தாரின் கதை 1916ஆம் ஆண்டிலிருந்து தான் தொடங்குது. கத்தாரின் அமீர் அப்துல்லா அல்தானி ஆங்கிலேயர்கள் கிட்ட ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டாரு. இந்த ஒப்பந்தம் படி கத்தார் மேல வேற எந்த நாடாவது நிலம் வழியாவோ இல்ல நீர் வழியாவோ தாக்கினா கத்தாரை பிரிட்டிஷ் பாதுகாக்கணும்னு. பதிலுக்கு கத்தார் அடுத்து 15 ஆண்டுகளுக்கு ஒரு பிரிட்டிஷ் காலனியாக இருக்கும். இந்த காலத்துல கத்தார்ல கிடைக்கும் எந்த இயற்கை வளமாக இருந்தாலும் அதுல பிரிட்டிஷ்க்கும் பங்கு உண்டு. 1940ஆம் ஆண்டு கத்தார் நகரமான டங்கன்ல ஒரு பெரிய எண்ணெய் கிணறு கண்டுபிடிக்கப்பட்டது. 1960ஆம் ஆண்டு வரை எண்ணெய் சுரங்க தொழில் உச்சத்துல இருந்தது. நாட்டின் பொருளாதார நிலையம் கொஞ்சம் முன்னேற்றம் கண்டது. ஆனா கத்தார்ல பெரிய மாற்றங்கள் எதுவும் நடக்கல. 1970ஆம் ஆண்டுல ஷெல் ஆயில் நிறுவனம் உலகின் மிகப்பெரிய இயற்கை எரிவாயு, அதாவது நேச்சுரல் கேஸ் ஃபீல்டான நார்த் ஃபீல்டை கண்டுபிடிச்சது. ஆனா அன்றைய காலத்துல நேச்சுரல் கேஸ் அவ்வளவு லாபகரமான வணிகம் இல்லை மற்றும் நேச்சுரல் கேஸை மற்ற இடங்களுக்கு குழாய் வழியா மட்டுமே கொண்டு செல்ல முடியும்னு இருந்தது. மேலும் கத்தார் நேச்சுரல் கேஸை பயன்படுத்தும் நாடுகள்ல இருந்து ரொம்ப தூரத்துல இருந்தது. இதனால குழாய் அமைக்கிறது சாத்தியமற்ற ஒரு விஷயமாக இருந்தது. இந்த நேச்சுரல் கேஸ் ஃபீல்டை கண்டுபிடிச்ச ஷெல் நிறுவனம் கூட இந்த கேஸ் ஃபீல்டை புறக்கணித்தது. இன்னைக்கு ஷெல் நிறுவனத்தோட அபிஷியல் டாக்குமெண்ட்ல மட்டும்தான் இந்த விஷயம் இருக்கு. சரி, விஷயத்துக்கு வருவோம். 1971ஆம் ஆண்டு கத்தாருக்கு பிரிட்டிஷ் கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சது. சுதந்திர நாடாக மாறியும் அடுத்து 25 ஆண்டுகள் கத்தாரின் பொருளாதாரத்துல பெரிய முன்னேற்றம் எதுவுமே இல்லை. இதுக்கு அப்புறம் தான் 1995 வந்தது. பட்டத்து இளவரசரான ஹமாத் பின் கலிஃபா அல் தானி அவருடைய சொந்த தந்தைக்கு எதிராக புரட்சி செஞ்சு கத்தார் நாட்டின் அரசியல் சூழ்நிலையை மாத்தி அமீர் ஆஃப் கத்தாராக ஆனாரு. இவரு ஒரே ஒரு விஷயத்துல மட்டுமே கவனம் செலுத்தினாரு, அதுதான் நேச்சுரல் கேஸ். கத்தாரின் தலைவிதியை இந்த கேஸை வச்சு மட்டுமே மாத்த முடியும்னு அமாத் பின் கலிஃபா நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ இருந்த ரொம்ப அரிதான தொழில்நுட்பம் மேல முதலீடு செஞ்சாரு. அதுதான் லிக்விஃபேக்ஷன், அதாவது வாயு திரவமாக்கல். லிக்விஃபேக்ஷனுங்கிறது கேஸை நீராக மாத்துறது. இப்படி பண்றதுனால இந்த லிக்விட் கேஸை கப்பல்கள் வழியா வெவ்வேறு நாடுகளுக்கு கொண்டு போக முடியும். இந்த முழு ப்ராசஸ்லயும் கேஸ் -162 டிகிரி செல்சியஸ்ல பராமரிக்கப்படும். கத்தார் இதுல முதலீடு செஞ்சு இன்னைக்கு உலகம் முழுவதும் LNG ஏற்றுமதியில முதல் இடத்துல இருக்கு. ஜப்பான், இந்தியா, சைனா, தென்கொரியா மற்றும் ஸ்பெயின் போன்ற நாடுகள் கத்தார்கிட்ட இருந்து இந்த இயற்கை எரிவாயுவை இறக்குமதி செய்யறாங்க. கத்தாருக்கு பில்லியன் கணக்கான டாலர் வர தொடங்கியது. ஆனா இது கத்தாரின் விதியை மாற்ற பயன்படுத்தப்பட்ட ஒரு சின்ன பகுதியாகும். பல நாடுகள்ல இயற்கை வளங்கள் இருக்கு மற்றும் பல நாடுகள் அதை சுரண்ட பாக்குறாங்க. சம்பாதிச்ச பணத்தை சரியா பயன்படுத்துறதே சரியான பாதை. இல்லைன்னா வெனிசுவேலா, அங்கோலா போன்ற நாடுகளோட நிலைமை ஒரு உதாரணம். இங்கதான் கத்தார் அந்த சரியான பாதையை தேர்வு செஞ்சு மற்ற நாடுகளை பின்னாடி தள்ளியது. 2005ஆம் ஆண்டு கத்தார் இன்வெஸ்ட்மெண்ட் அத்தாரிட்டிங்கிற ஒரு முதலீடு நிறுவனத்தை கத்தார் ஆரம்பிச்சது. இந்த நிறுவனத்தோட முக்கிய வேலையே உலகம் முழுவதும் இவங்களுடைய நேச்சுரல் கேஸை வித்து வரும் பணத்தை முதலீடு செய்வது. இன்னைக்கு உலகின் பெரிய நாட்டிலையும் பெரிய நிறுவனங்களிலும் கத்தாரோட முதலீட்டை பார்க்கலாம். அது லண்டன்ல இருக்கும் பெரிய அபார்ட்மெண்ட்டோ இல்ல அலுவலக கட்டிடங்களோ இல்ல நட்சத்திர ஹோட்டல்களாக எதுவாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவின் பல பெரிய MNC நிறுவனங்கள் Volkswagen, Barclays Bank, Shell Oil, Tiffany and Co, Rosneft, இது ரஷ்யாவின் மிகப்பெரிய ஆயில் நிறுவனம். இப்படி பல வணிகங்கள்ல முதலீடு செஞ்சிருக்கு. இந்த நிறுவனங்கள், கட்டிடங்கள்னு எல்லாத்தையும் கத்தார் முதலீடு செஞ்சாலும் இது கத்தாரோட மொத்த முதலீட்டுல ஒரு சின்ன பகுதி மட்டுமே. இன்னும் சாலைகள், விமான நிலையங்கள், ஆராய்ச்சி மற்றும் பினான்ஸ் சென்டர்ஸ்னு பல பில்லியன் டாலர்களை கத்தாரு முதலீடு செஞ்சிருக்கு. 2022ஆம் ஆண்டுல நடந்த FIFA உலகக்கோப்பை கூட கத்தார்ல தான் நடந்தது. இதுக்காக மொத்த அரபு நாடுகள்லயே இது வரைக்கும் இல்லாத பல அதிநவீன கால்பந்து மைதானங்களை உருவாக்கினாங்க. இவங்களுடைய இந்த மைதானங்களை பத்தி நம்ம சேனல்ல ஏற்கனவே வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோவை பாருங்க. ஆடம்பரம் சொகுசுனா என்னன்னு உங்களுக்கு புரியும். சரி, கத்தாரு இந்த உள்கட்டமைப்பை எல்லாம் ஏன் செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, அது எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு ஏற்றுமதிக்கு ஒரு ஆல்டர்னேட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் உருவாக்கவே இந்த முயற்சி. இது அவங்களுடைய பொருளாதாரத்தை முன்னாடி வச்சு செய்யும் டெவலப்மெண்ட்ஸ். மறுபுறம் சர்வதேச அரசியல்ல செல்வாக்கை பெற கத்தார் அல் ஜசீராங்கிற மிகப்பெரிய அரபு ஊடக வலையமைப்பையும் திறந்தது. ஏன்னா கத்தார் பல ஆண்டு காலமா சவுதி அரேபியாவை எதிர்பார்த்து இருந்தது. ஆனா கத்தாரின் புது எமீர் ஹமாத் பின் கலிஃபா கத்தாருக்குன்னு உலகத்துல ஒரு அடையாளத்தை உருவாக்கணும்னு விருப்பப்பட்டாரு. கத்தாரை பத்தின செய்திகள் உலகம் முழுக்க பரப்ப அல் ஜசீரா இப்போ ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. 2010 நடந்த அரப் ஸ்பிரிங், அதாவது அரசாங்கத்தை எதிர்த்து நடந்த தொடர் போராட்டங்கள் பத்தி அல் ஜசீரா சேனல் எந்த ஒளிவு மறைவு இல்லாம ஒளிபரப்பியது. இதனால கத்தார் மற்ற அரபு நாடுகள் கிட்ட இருந்தும் சவுதி அரேபியா கிட்ட இருந்தும் நிறைய விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டி இருந்தது. 2017ஆம் ஆண்டுல நடந்த கத்தார் டிப்ளமேட்டிக் கிரைசிஸ்ல அரபு நாடுகள் கத்தாரை புறக்கணித்தப்போ அல் ஜசீராவை தடை செய்யணுங்கிறதே மற்ற அரபு நாடுகளின் முதல் கோரிக்கையாக இருந்தது. அல் ஜசீரா ஊடகத்தின் செல்வாக்கு சர்வதேச அளவுல வளர்ந்ததுனால சவுதி அரேபியா மற்றும் யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்ல இது 2017ஆம் ஆண்டுல இருந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனா இந்த புறக்கணிப்பு தோல்வியில அடைஞ்சது. ஏன்னா சவுதி அரேபியா மற்ற அரபு நாடுகளின் ஆதரவை முதல்ல பெறாததுனால இது வெற்றி பெறல. குவைத் மற்றும் ஓமான் கூட இந்த புறக்கணிப்புல பங்கு பெறல. ஈரான் மற்றும் டர்க்கி கூட கத்தார் நல்ல உறவை வச்சிருந்ததுனால சர்வதேச நாடுகள் கத்தாரை ஒரு நடுநிலை நாடாக சொன்னாங்க. ஆனா சவுதி அரேபியாவும் துபாயும் இதை எதிர்த்தது. Saudi Arabia, UAE, Bahrain, Egypt, Maldives, ஜோர்டான்னு 6 நாடுகளை தவிர்த்து வேற எந்த நாடும் இந்த புறக்கணிப்பை ஆதரிக்கல. சரி, அடுத்ததா கத்தார் மட்டும் ஏன் பணக்கார நாடாக இருக்குதுன்னு சொல்றேன் கேளுங்க. 2030 இல்ல 2040க்குள்ள எண்ணெய் மின்சாரத்தால் மாற்றப்படும்னு நிபுணர்கள் நம்புறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி சவுதி அரேபியா, துபாய், ஓமான்னு பல எண்ணெய் வளம் உள்ள நாடுகள் எல்லாம் அவங்களுடைய எதிர்கால திட்டத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. ஏன்னா 2050க்குள்ள அரபு நாடுகளின் எண்ணெய் வளம் குறையும்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு ஏத்த மாதிரி துபாய் சர்வதேச சுற்றுலா நாடாக மாறுவது, சவுதி அரேபியா உருவாக்கும் லைன் நகரம் எல்லாம் ஒரு உதாரணம். ஆனா கத்தாருக்கு இந்த எண்ணெய் பிரச்சனை எல்லாம் எதுவுமே கிடையாது. இவங்களுடைய இயற்கை எரிவாயுவுக்கான தேவை அதிகரிச்சுக்கிட்டு தான் வருது. சமீபத்திய ரஷ்யா யுக்ரைன் போர்னால எரிவாயு குழாய் அடைக்கப்பட்டதுனால கத்தாரின் எரிவாயுவுக்கான தேவை 10 மடங்கு அதிகரிச்சிருக்கு. ஐரோப்பிய நாடுகளும் எரிவாயுவுக்காக கத்தார்கிட்ட ஒப்பந்தம் செய்ய இருக்காங்க. இது கத்தாரை மேலும் பணக்கார நாடாக மாத்தும். கத்தாரின் எரிசக்தி ஏற்றுமதி 2022 மட்டும் சுமார் $2 பில்லியன், இந்திய பணத்துக்கு சுமார் 16,396 கோடி. மற்ற அரபு நாடுகள் எண்ணெய் இருப்பு மாற்றத்தால் பாதிக்கப்பட்டாலும் கத்தாருக்கு இந்த பிரச்சனை கிடையாது. ஆனா கத்தார்ல எல்லாமே சரியாகவும் நல்லாவும் இருக்குன்னு சொல்ல முடியாது. சமீபத்துல தொழிலாளர்களின் வாழ்க்கை நிலைமையை பத்தி கேள்விகள் எழுப்பப்பட்டது. மற்ற நாடுகளுக்கு ஒப்பிடும்போது கத்தார் பத்திரிகை சுதந்திரம் கொண்ட ஒரு திறந்த நாடாக இருந்து வருது. இவங்களுடைய எதிர்கால திட்டமும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பொருளாதார ரீதியா நல்லாவே இருக்கு. சில நாடுகள்ல என்னதான் இயற்கை வளங்கள் செழுமையா இருந்தாலும் அந்த நாட்டோட அரசியல் வேறுபாடுகள், ஊழல், மத தீவிரவாதம் போன்ற விஷயங்கள்னால வறுமை, பசி, அமைதியின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு ஆளாறாங்க. கத்தாரின் மக்கள் தொகையில 60% மக்கள் ஆசியாவை சேர்ந்தவங்க. இதுல இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள், பங்களாதேஷ், நேபாள் போன்ற நாடுகள்ல இருந்து வரும் மக்கள் தான் இங்க அதிகமா இருக்காங்க. வீட்டை விட்டு அவங்க சொந்தங்களை விட்டு ரொம்ப தூரத்துல வேலை செய்யும் இந்த மக்கள் என்னைக்காவது இவங்களுடைய சொந்த நாடும் கத்தாரை போல பணக்கார நாடாக மாறும்னு எதிர்பார்த்து இருக்காங்க. இதனாலேயே கத்தாரின் எரிக்கும் வெயிலையும் சட்டை பண்ணாம வேலை செய்யறாங்க. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். கத்தாரின் எதிர்காலம் செழிப்பா இருக்கும்னு நீங்க நம்புறீங்களா? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத 10 பேரை பார்ப்போம்.
இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then stay safe, signing off. நன்றி.